Hi friends, welcome to my channel. இப்போல்லாம் மின்சாதன பொருட்கள்லையே அதிகமாக பயன்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிக்ஸி தான். ஒரு வீட்டில் சமையல் அறையில் மிக்ஸி இல்லை அப்படின்னா அன்னைக்கு சமையலே இல்லை அப்படின்ற அளவுக்கு மிக்ஸி முக்கியத்துவமான இடத்த பிடிச்சிருக்கு. அப்படி நம்முடைய வாழ்நாளில் அதிமுக்கிய இடத்த பிடிச்ச அந்த மிக்சிக்கும் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? இந்த மிக்சியை நல்ல முறையில் சுத்தம் செஞ்சு ரிப்பேர் ஆகாமல் பார்த்துக்கிறதுலாம் பெரிய வேலையாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் நியூஸ் பேப்பர் இருந்தால் போதும், பழைய மிக்சியை கூட புதுசாக மாற்றிடலாம். அதோட மிக்சியும் ரிப்பேர் ஆகாமல் பார்த்துக்கலாம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க அது எப்படி அப்படின்னு வீட்டு குறிப்பு குறித்த இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மிக்சியை சுத்தம் செய்யறதுக்கு பல வழிகள் இருக்கலாம். இருந்தாலும் ப்ரஷ்ஷு, ஸ்க்ரப்பர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி தான் நம்மெல்லாம் சுத்தம் பண்ணுவோம். இது மூலமாக மிக்சி ஈஸியாக சுத்தமாயிரும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே இதையெல்லாம் பயன்படுத்துறதுனால மிக்சி மேலே கீறல்கள் விழுந்து பார்க்க நல்லாவே இருக்காது. அதுக்கு தான் நம்ம இப்போ ஈஸியான ஒரு மெத்தடை பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் பழைய நியூஸ் பேப்பரை எடுத்துக்கோங்க. அதிலிருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கிழிச்சி எடுத்துக்கோங்க. அந்த கிழிச்சி எடுத்த நியூஸ் பேப்பரெல்லாம் ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இருந்தால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப் எடுத்துக்கோங்க. அது மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு லிக்விட் கிடைக்கும். அதை வந்து இந்த நியூஸ் பேப்பர் மேலே ஊற்றிக்கோங்க. இது அதிக நேரம் ஊறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த லிக்விடை ஊற்றின உடனே பேப்பர் நல்லா ஊறிடும். இப்போ அதை எடுத்து மிக்சி மேலே எல்லா பக்கங்களுமே நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்க்க தேய்க்க அழுக்கு எல்லாமே ஊறி அந்த நியூஸ் பேப்பர்லேயே ஒட்டிட்டு வந்துடும். அந்த பேப்பரில் இருக்க தண்ணியை லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தேய்க்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக இருந்து பொறுமையாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அழுக்கு எல்லாமே வந்துட்டு மிக்சியே புதுசு போல் பளபளன்னு மின்னும். மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏன் பேப்பர் பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பேப்பரை பயன்படுத்தி துடைக்கும் போது அழுக்கு எல்லாமே பேப்பரோட ஒட்டிக்கிட்டு ஈஸியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மிக்சியில் கீறல் இந்த மாதிரி எதுவும் விழாது. மிக்சியில் கை வச்சு தேய்க்க முடியாத இடுக்குகள்லாம் கூட கொஞ்சமாக இந்த பேப்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஷ்ஷு வச்சு ஒரே முறை தேய்ச்சாலே போதும், பளிச்சுன்னு மாறிடும். இந்த மாதிரி உள்ளெல்லாம் கூட தேய்க்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த பேப்பரை உள்ளே போட்டுட்டு ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே சுற்றி சுற்றி லைட்டாக எடுத்தீங்கன்னாலே போதும், ஃபுல்லாகவே அழுக்கு ஒட்டிட்டு நல்லா க்ளீனாக வந்துடும். ப்ரெஷ்ஷும் நேரடியாக மிக்சியின் மேலே படாது அப்படிங்கிறதுனால மிக்சியில் கீறல் எதுவும் விழாது. இப்போ நான் ஃபுல்லாகவே அந்த பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்த பிறகு ஒரு காட்டன் எடுத்துக்கிறேன். அந்த காட்டனை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தாலே போதும், நம்ம ஏற்கனவே தேய்ச்சி விட்ட அந்த அழுக்கு எல்லாமே இந்த காட்டனில் ஒட்டிக்கும். இப்போ இந்த மிக்சியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கே புதுசு மாதிரி இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
இந்த முறையை பயன்படுத்தும் பொழுது மிக்ஸி எப்போதுமே பார்க்கறதுக்கு புதுசாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ரிப்பேர் ஆகாமலும் இருக்கும். உள்புறம்லாம் கூட நல்லாவே அழுக்காக இருந்தது. இப்போ நம்ம தொடச்சி எடுத்த பிறகு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயரெல்லாம் கூடவே நல்லாவே கருப்பாக இருந்தது. அதையும் தொடச்சி எடுத்த பிறகு பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குது. அதோட சில நேரங்களில் நம்முடைய மிக்ஸி ஜாரும் சுத்தாமல் அடியில் ஜாம் ஆனது போல் அப்படியே நின்றும். இதுக்கும் அடிக்கடி நாம் மிக்ஸி ஜாரை கடையில் கொடுத்து வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்க நாம் பயன்படுத்தும் மிக்ஸி ஜாரையும் நேரம் கிடைக்கும்போது இந்த மாதிரி சுத்தப்படுத்தி பாருங்கள். அதுக்கும் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அதே போல் பாத்திரம் தேய்க்கும் அந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கல் உப்பு ஒரு கைப்பிடி சேர்த்து ஒரு முறை ஜாரை நல்லா சுற்றி விடுங்க. இதனால் ஜாரில் பிளேட் பகுதியில் உள்ள அழுக்கு எல்லாமே இந்த பேப்பரில் ஈஸியாக ஒட்டிட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கல் உப்பு சேர்த்து இருக்கிறதுனால பிளேடும் ரொம்பவே ஷார்ப்பாக மாறிடும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மிக்ஸி எப்போதுமே பார்க்கறதுக்கு புதுசாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ரிப்பேர் ஆகாமலும் இருக்கும். அதிகபட்சம் மிக்சிலேருந்து வரக்கூடிய பிரச்சனையே இதுதான். மிக்சியை ஈஸியாக சுத்தப்படுத்தி பயன்படுத்தும் இந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.